வணக்கம் உறவுகளே.
வணக்கம்.
இப்போ அம்மா பிள்ளைகளை விட்டுட்டு நானும் அப்பாவும் மட்டும் எங்க போறோம் அப்படின்னா, நம்ம திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல இப்ப புதுசா வச்சிருக்கிற பொருணை அருங்காட்சியகத்துக்கு தான் போறோம்.
உறவுகளே,
பொருணை அப்படிங்கிற ஒரு அருங்காட்சியகம் ஓபன் பண்ணியிருக்காங்க.
பொருணைனா எப்படி தாமிரபரணியா?
தாமிரபரணிக்கு பேரு தான் பொருணை.
பொருணை.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3200 வருடத்துக்கு முன்னால இந்த மாதிரி ஆதிச்சநல்லூர் இந்த அந்த என்ன இதுல எல்லாம் வந்து யூஸ் பண்ணுன இருக்குல்ல, இது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் தான்.
இந்த வியூ காட்டுங்களேன் அப்படியே. இருந்தாலும் நம்ம காட்டணும் நம்ம உறவு.
ஆமா. இங்க வந்து அந்த பொருணை அருங்காட்சியகம் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம அதை தான் இப்போ நம்ம போய் பார்க்க.
இல்ல அதை கண்டினியூ பண்ணுங்க. அந்த 3000 வருஷம்
தாமிரபரணி நதி வந்து பொருணைன்னு ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னா, தாமிரபரணி நதி பேர் தான் முன்னொரு காலத்துல எத்தனை அது வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி தாமிரபரணிக்கு வந்து பொருணை நதின்னு இருந்திருக்கு.
இந்த இருக்கு ஒரு பொருணை.
ஆமா, ஏன் பொருணை நதின்னு இருந்திருக்கு அப்படின்னா, ரொம்ப வந்து பொறுமையா போகக்கூடியது. அதே போல பாத்தீங்கன்னா வற்றாத ஜீவநதி. அதாவது இந்த இதுல வந்து வருஷத்துல 365 நாள் தண்ணி இருந்திருக்கு, என்னைக்குமே வத்துனதே கிடையாது. இதே போல இங்க வந்து வெள்ளம் வந்து அழிவு வந்து மக்கள்லாம் இதான கதையும் கிடையாது அப்படிங்கிற ஒரு இதுல பொருணை நதிங்கிறதுக்காண்டி வச்சிருந்திருக்காங்க.
வந்துருச்சு.
அதுக்கப்புறம் நாளடைவுல இது வந்து தாமிரபரணி நதின்னு மாறி இருக்கு, பேர் மாறி இருக்கு. தாமிரனா அந்த தாமிர கம்பி போன்ற அந்த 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 நதி ஓடுறதுனால ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தாமிரபரணிங்கிறது வந்திருக்கு. இப்ப நம்ம வந்துட்டோம். வந்த வியூ பார்ப்போம் வாங்க. இந்த வந்திருக்கோம். இந்த இருக்கா போர்டு இருக்கா, இங்க பாருங்க. இதுதான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கார் பார்க்கிங் எங்கன்னு தெரியல.
ஃபுல்லாவே பார்க்கிங் தான்.
ஃபுல்லாவே
அந்த ஐயா எப்படி எப்படி போகணுங்கிறாரு
கேட்டுருமா. இதுதான் அங்க இருக்கிறது. இன்னைக்கு நம்ம வந்த நேரம் பேட் லக். இன்னைக்கு வந்து வார லீவாம். உள்ள எல்லாம் நல்லா சூப்பரா தான் இருக்கு. இடம்லாம் பார்க்க ஜம்முன்னு தெரியுது. இன்னைக்கு வந்து லீவாம். கீழே கொஞ்சம் எடுத்து கீழே இறங்கி வேணா வெளியில காமிப்போமா?
காட்டு வந்த வாரம் கார் பாட்டு லீவ் விட்டாங்களோ?
இன்னைக்கு வந்து வார லீவாம். மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம் உள்ள, அதாவது கிளீனிங் அந்த மாதிரி ஏதாவது ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம். நம்மளுக்கு தெரியாது. நம்ம இன்னைக்கு வந்துட்டோம். சரி ஓகே பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு வருவோம்.
இன்னொரு நாளைக்கு வந்து சரி, இப்ப நான் வண்டி நிப்பாட்டட்டுமா? நீ இறங்கி எடுக்கீங்களா?
இப்படி லீவ் அன்னைக்கு பூட்டி போடுற அன்னைக்கு கூட்டு வந்திருக்கீங்களே.
நமக்கு தெரியுமா? நமக்கு லீவ் நமக்கு தெரியுமா?
அதானே.
ஆனா மித்த நாள்லாம் அங்கிட்டு ஃபுல்லா காரா தான் நிக்கும்.
ஆமா.
சரி, நம்ம எப்படி நின்னு காட்டுவோம், அப்படி போய் காட்டுவோம்.
அப்படி போங்க, அப்படி போங்க, அந்த கேட்டுக்கிட்ட போங்க.
காட்டுவோம்.
சரி ரைட்டு.
நல்லா ஒரு அதாவது கன்னியாகுமரி டு காஷ்மீர் அந்த பைபாஸ்ல தான் இருக்கு.
பைபாஸ் ஆமா, அந்த ரோட்ல தான் இருக்கு.
அப்படியே உள்ள வரலாம். அந்த பார் பைபாஸ் பாரு, அப்படியே உள்ள வர்ற மாதிரி தான் இருக்கு.
அது போகையில இப்போ ஏற்கனவே காமிச்சோம்ல, இதுதான் பைபாஸு. உள்ள வரும்போது அப்படியே நீங்க வந்து உள்ள பார்த்துட்டு அப்படியே கன்னியாகுமரி போகலாம்.
ஆமா, கன்னியாகுமரி போகலாம், இங்கிட்டு போனால் மதுரை போகலாம், சென்னைக்கு போகலாம்,
மதுரை மதுரை சென்னை திருச்சியிலேருந்து வரவங்க, கன்னியாகுமரி வரவங்க டைரக்டாக, ஆமாம் கோயம்புத்தூர் பெங்களூர்லேருந்து வரவங்க கூட வரலாம்.
கோயம்புத்தூர் எங்கனாலும் போகலாம், எங்கனாலும் போகலாம்.
எல்லாம் பைபாஸ் மேலே தான் இருக்குது, பைபாஸ்லேயே தான் இருக்குது. அப்படியே நேராக வந்து உள்ளே வந்து பார்த்துட்டு அப்படியே கன்னியாகுமரி போகலாம். இந்த பாருங்க பூட்டியிருக்காங்க, அங்கே முன்கேட்டும் பூட்டியிருக்காங்க.
க்ளீன் பண்ணுதாங்க.
இது வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃபுல்லாக. இங்கே பாருங்க ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆள் வேலையாள்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. இல்லை வேலையாள் உட்காந்துருக்காங்களா தெரியுதா என்னன்னு தெரியலை. அந்த இருக்காங்களா, வேலை நடந்துட்டுருக்கு. சரி ரைட்டு. என்ன சொல்லுங்க?
எனக்கு வந்து அந்த பொருணை அருங்காட்சியகத்தை மிஸ் பண்ணிட்டோன்னு ஒரு வருத்தம் இருக்கு.
எனக்கும் சங்கடமாக தான் இருக்குது.
அது பார்க்கணும்னு ஆசையா இருந்தது.
சரி, அதாவது என்ன தெரியுமா, ஏன் இன்னைக்கு நம்மளுக்கு கொடுத்து வைக்கலன்னா பிள்ளைகளை கூட்டிகிட்டு வரல.
ம் ம்
நம்ம சுட்டி காவையிலாவது கூட கூட்டு வந்திருக்கணும்.
ஆமா, அது வேற. அவளும் பரிச்சல்ல, அவ எங்க வரப்போறா?
ஆமாம், இடையில நாள் இல்லை, இடையில நாள் இருந்தால் வருவோம் கண்டிப்பாக.
ம்
அடுத்து பொருணையை எடுத்து போடுவோம்.
ம்.
நம்ம பொருணையை
அப்படியே நம்ம உறவுட்டு அந்த வியூகளை அப்படியே காட்டுங்க.
வியூ காமிச்சிட்டேன், இப்போ தானே காமிச்சிருக்கேன்.
ம்.
இப்போ நம்ம வந்த நேரத்துக்கு லீவ் ஆகி போச்சு. சரி இருக்கட்டும். ஆனாலும் அப்பாவி அப்பாவுக்கு இன்னைக்கு லக்கு. எப்படியோ எதை நம்பி வந்தோமோ இல்லையோ, அப்பாவுக்கு நீங்க கடையில சாப்பாடு கிடைச்சிச்சு.
என்னம்மா நான் சாப்பிட போறேன்? இலை போட்டு சும்மா அப்ப சாம்பார் இதைத்தானே சாப்பிடுவேன்.
அதான் கடை சாப்பாடுக்கு பிரியப்படுவீங்களா மாட்டீங்களா?
ஏம்மா நீ இலை போட்டு சாப்பிடணும் ஆசைப்பட மாட்டியா?
நான் சாப்பிடுவேன். கடை சாப்பாடு சாப்பிட போறோம். பொருணை அருங்காட்சியகத்தை உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினைச்சோம், முடியல.
அது ஒரு பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு.
ஆனா கண்டிப்பா இன்னொரு நாள் காமிக்கிறோம். சரியா? இன்னொரு நாள் வந்து கண்டிப்பா இடையில திடீர்னு ஒரு நாள் என்னைக்காவது அமையும், அன்னைக்கு காமிக்கிறோம். காமிச்சு வீடியோ போடுறோம் ஃபுல்லா. என்ன இன்னைக்கு கடையில சாப்பிட்ற வீடியோ நம்ம அப்படியே டிராவல்ல பேசிட்டு போறதையும்.
சும்மா நம்ம கடையில நிக்கிறது மட்டன் சிக்கன் எல்லாம் சாப்பிட்டுருவான்ட்டுறோம்.
மட்டன் சிக்கனா
ஆமா, மட்டன் சிக்கன், ஆடு, கோழி, மீன்
ரெண்டும் ஒண்ணு தானே. மட்டன் சிக்கன் ஆடு கோழி இது எல்லாம் இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் ஒண்ணு தானே.
ஒண்ணுதானே.
இங்கிலீஷ்ல வேற தமிழ்ல வேறயா, எல்லாம் ஒண்ணு தானே. சரி ரைட்டு, போய் எந்த கடையில சாப்பிடலாம் சொல்லுங்க.
நீ சொல்லுவோம்.
எனக்கு என்ன தெரியும்?
எனக்கு வந்து நம்ம சரவணபவன்ல சாப்பிடுவோமா?
ம்
நம்ம ஊர் சரவணபவன்ல அங்க இருக்குல்ல நம்ம கடை.
ம் நல்லா இருக்கும். அங்க நம்ம மதிய சாப்பாடு சாப்பிட்டது இல்லைல்ல.
சாப்பிட்டு சாப்பிட்டு பாப்போமா?
காலையில சாப்பாடு சாப்பிட்டுருக்கோம், நைட்டு டிஃபன் சாப்பிட்டுருக்கோம், மதியம் சாப்பிட்டது இல்ல.
சாப்பிட்டு சாப்பிட்டு.
சரி அப்போ மணி
நீ இந்த ஆரியாஸ் ஏதோ சொன்னில்லம்மா, ஆரியாஸா ஆரி, அது அங்க இல்ல, மதுரை ரோட்ல இருக்குன்னு.
ஆரியாஸ் இல்ல, நம்ம சரவணபவன்ல சாப்பிடுவோம்.
சரி, அங்க சாப்பிட்டு பாப்போமே.
சரியா? சரி அப்படியே போய்கிட்டே இருப்போம்.
சரி,
அப்புறம் வந்து இதே மாதிரி எங்களுக்கு என்னைக்கு ஆதரவு கொடுங்க.
உங்களுடைய கமெண்ட்ல இன்னும் நிறைய வரணும், நிறைய பேர் காமிக்கணும்.
நம்ம ஒரு வாட்டி நம்ம சாப்பிடறத காட்டிடுவோம்.
நான் இப்ப முடிக்கல, கமெண்ட் சொல்றேன். கமெண்ட் நிறைய பேர் நல்ல விதமா பண்றீங்க, அதே மாதிரி தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுடைய ரிலேஷன், ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் நம்ம சேனல்ல சொல்லி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சரியா?
பத்மா, நான் ஒரு தப்பா சொல்லிட்டேன், சொல்லிடலாமா? இப்போ போன உன்னுடைய பாஸ்போர்ட் வீடியோல வந்து வடக்கு பைபாஸ் கிடையாது, தெற்கு பைபாஸ்.
என்னது சொல்லுங்க. என்னது ஏரியா பாஸ்போர்ட் ஆபீஸ் தானே?
அந்த அந்த ஏரியா, அந்த ரோடு பேர். ஆமா, அது வந்து தெற்கு பைபாஸ்.
ஆமா ஆமா, அது சரி சரி, அதை பத்தி ஒண்ணும் இல்ல.
நான் வந்து வடக்கு பைபாஸ் தவறா சொல்லிட்டேன், அதை சொல்லியிருந்தேன்.
அது வந்து போன வீடியோல பாஸ்போர்ட் ஆபீஸ் போற வீடியோ எடுத்திருந்தோமா, அந்த வீடியோல அப்பா தவறா வடக்கு பைபாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதுல அப்படி சொன்னேன்.
அது வந்து தெற்கு பைபாஸ், வேற ஒண்ணும் இல்ல, பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டா தான் இருக்கு. ஆனாக்குள்ள நம்ம லேண்ட்மார்க் லொகேஷன் நம்ம வந்து கூகுள்ல சர்ச் பண்ணாலே காமிச்சிரும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. சரி, இப்ப நம்ம கடையில போய் சாப்பிடுறத காமிப்போம், சரியா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நேத்து வந்து ஹாஸ்பிட்டல் போனேன். இருமலுக்கு வந்து நம்ம ஃபேமிலி டாக்டர் வரலன்னு சொல்லியிருந்தேனா, நேத்து வந்துட்டாங்க. நேத்து போய் காமிக்க போனேன். அவங்க வந்து ஏற்கனவே நம்மளுக்கு உள்ளதுதான் நுரையீரல் இன்ஃபெக்ஷன். எனக்கு வந்து அந்த நுரையீரல் வந்து சுருங்கி இருக்கும், அப்படி ஒட்டி இருக்கும், விரியாது, அப்படியே பம்பிங் ஆகணும். எனக்கு வந்து ஆக மாட்டேங்குது. அதனாலதான் இருமல் வந்து அப்படி வந்தது. இது வந்து அலர்ஜினால வந்தது, இந்த பனியில எந்திரிச்சதுனால வந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டஸ்ட், இந்த டேபிள் ஃபேன், இது லிக்யூட், இந்த லிக்யூட் ஸ்மெல்லு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பத்தி சாம்பிராணி, இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒத்துக்கிடாது.
பத்தி வாடை, சாம்பிராணி புகை வாடை.
அது இந்த மார்கழி மாசம் கொஞ்சம் நான் உடம்ப கவனிக்காம நான் சாமி கொஞ்சம் கும்பிட்டதுனாலதான், சாமி கும்பிட்டதுனாலன்னு இல்ல, உடம்ப வருத்தி நம்ம சாமி அப்படி சொல்லல, நம்மளாதான் பண்ணியிருக்கோம். வந்துச்சு. சரி போயிட்டு டேப்லெட் எழுதி கொடுத்துருக்காங்க. 4 வகை டேப்லெட் இருக்கு பாருங்க. டேப்லெட்டு இது ஃபுல்லா டேப்லெட்டு. எந்த நேரமும் டேப்லெட்டும் கையுமா அலையிற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் டிராஃபிக்ல கொஞ்சம் கேமரா அங்கங்க சாயும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுநாள் வரை நான் இது யூஸ் பண்ணது கிடையாது. இன்ஹேலர்
ஏமா, இத பார்க்கும்போது இந்த ஒரு படத்துல இந்த வில்லனுக்கு இந்த இது பண்ணி கொடுத்துருவாங்க பத்மா.
உள்ள மிளகா பொடி வச்சு கொடுத்துருவாங்க.
இல்லம்மா, இந்த ஏதோ நீ சொல்லுவே இல்லை பத்மா, அந்த ஏதோ இந்த சிரிக்கிறது ஏதோ சொல்லுவே இல்லம்மா.
மிளகு, அதான் நைட்ரஸ் ஆக்சைடு, நைட்ரஸ் ஆக்சைடு,
நீ வந்து நீ கூட சொன்ன, அதாவது உங்க லேப்ல உண்டு.
அதான் நைட்ரஸ் ஆக்சைடு. நான் +2 படிக்கும் போது கெமிஸ்ட்ரி லேப்ல நைட்ரஸ் ஆக்சைடு வந்து புன் சிரிப்பு வரும், அதாவது ஸ்மைல் வரும், அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஆ ஆ ஆ அத
அந்த இதை ஃபில் பண்ணி ஒரு ஏதோ ஒரு படத்துல எந்த படம் தெரியல, சரியா ஞாபகம் இல்ல.
ஒரு படத்துல வில்லனுக்கு பண்ணி வச்சிருவாங்க.
ஆமா, அது வந்து இது மாதிரிதான் எனக்கு வந்து இன்ஹேலர் வந்து யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆமா.
இது யூஸ் பண்றதுனால தப்பு கிடையாது, இது வந்து பழக்கமும் ஆகாது அப்படிலாம் கிடையாது. இது வந்து ரொம்ப நல்லது, ஃப்ரீயா இருக்கும் அப்படிங்கறதுக்காண்டி தான் இதை கொடுத்துருக்காங்க. இதுல வரை நான் இதை யூஸ் பண்ணது கிடையாது. நெப்ளைசர் தான் வச்சுட்டு வருவேன். ஆனா இப்போ இதை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நேத்து இதை வாங்கியாச்சு. ஆனா நேத்து நைட்டு ஒரு 2 தடவை குடிச்சேன், நல்லாதான் இருக்கு, நல்லா ரிலீஃபா இருக்கு, ஃப்ரீயா இருக்கு, மூச்சு விட வந்து சிரமம் இல்ல.
இது வந்து எவ்வளவு நாள் இதோட கெப்பாசிட்டி?
நல்லா 1 இயர் இருக்கு. ஒரு நாளைக்கு 4 தடவைக்கு 4 தடவை குறைஞ்சது 4 தடவை யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த உனக்கு அந்த இருமல் வரும்போது பண்ணிக்கிடணும்.
இருமல் வரும்போதோ அந்த சுவாசிக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கு அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது 1 இயருக்கு இருக்கு அப்படியே.
ஆமாமா, இப்போ ஏற்கனவே நம்ம நாட்டுல வந்து இந்த பொல்யூஷன், அதாவது டஸ்ட் வந்து அதிகமாயிருச்சு.
பொல்யூஷன் ஆமா.
அப்படிங்கும்போது மக்கள் எல்லாருமே வந்து இப்படி யூஸ் பண்ணத்தான் செய்யணும், வழி கிடையாது.
அப்புறம் மாஸ்க் போட சொல்லியிருக்காங்க.
மாஸ்க் போடணும்.
டாக்டர் வந்து நேற்று ஃபேமிலி டாக்டர் அவர் நல்லா ரொம்ப நேரம் உட்கார வச்சு பேசுனாங்க. அப்பா உள்ள வரல, நான் மட்டும் தான் கேட்டேன். அதுல இருந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னே ஒண்ணு டாக்டர்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா சொல்லல. பாத்து நம்ம சேனல்ல டாக்டரும் பாப்பாங்க, ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காங்க.
சார் தெரியும். ஆமா ஆமா.
நேற்று சொல்ல நினைச்சேன், சொல்லல. அப்பா இப்ப உள்ள வரல. அவங்க ஒரே ஒரு விஷயம் சொன்னாங்க. எல்லாம் சொன்னோன்னே சரி சரின்னு கேட்டேன். ஒண்ணு சொல்லும் போது மட்டும் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. சொல்லணும்னு நினைச்சேன், நான் சொல்லல. என்ன தெரியுமா, நீங்க வீடு கூட்டும் போது, அதாவது வீடு பெருக்கிறோம் இல்லையா, வீடு தூக்கும் போது மாஸ்க் போட்டுக்குங்க அப்படின்னாரு. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. நான் இது நாள் வரையில வாழ்க்கையில இந்த ஒரு 5 வருஷம் ஆச்சு, 5 வருஷத்துக்கு மேலேயாச்சு, வீடு நான் தூத்ததே கிடையாது. அப்பா அப்பா தான் வீடு தூப்பாங்க. சார் அவங்க தான் தூப்பாங்க அப்படின்னு சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். சிரிப்பு வந்தது, அதான் சொல்லல.
ஆனா நீ சொல்ற ரைட் தான். வீடை வந்து தொடச்சு நீ தானே விடுவ?
முந்தி தொடச்சு விடுவேன், இப்ப தொடச்சு விடல.
இல்லம்மா, வீடை தொடச்சு விட்டாலும் அதுல தூசி வந்தா நீ தானம்மா இது பண்ணிக்கிடுவ.
அது தூசி வரும், அந்த அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதுக்கு என்ன செய்ய, அதுக்காண்டி மாஸ்க் போட்டுக்கோங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
அது என்ன அடி கபார்னு
இன்னொரு தடவை அடிக்கணும். இது எப்படின்னா, இதை ஓப்பன் பண்ணிட்டு வாயில வச்சுட்டு நல்லா பிரீத், அதாவது இழுக்கணும். நல்லா சுவாச இழுத்து மூச்சு இழுத்துட்டு ஒரு எத்தனை செகண்ட் உங்களால முடியுமோ அவ்வளவு நேரம் உள்ள அந்த மூச்சை வச்சுட்டு அப்படியே ஸ்லோவா விடணும், அவ்வளவுதான்.
நீ அது பேசாம ஒரு 10 ரூபாய்க்கு பலூன் வாங்கி வச்சுட்டு ஊதிக்கிட்டே இருக்க வேண்டியதானம்மா, சின்ன பிள்ளைய மாதிரி.
பலூன் ஊதுறது நல்லது, சரியா? இது முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு நம்ம எப்ப நார்மலா இருக்க முடியும்.
எதுக்கு அந்த நுரையீரலுக்கு வந்து இந்த பலூன் ஊதுறது நல்லது என்ன?
நல்லது நல்லது. நுரையீரல் சுருக்கத்துக்கு பலூன் ஊதுறது நல்லது.
பலூன் ஊதுறது நல்லது.
சரி பாப்போம்.
சாப்பிடுவோம்.
சாப்பிட போறோம். சரியா?
சரவண பவன்.
ஆமா, சாப்பிட போறோம்.
சரி கொடுத்த.
மதிய சாப்பாடா?
ஆமா, அது சாப்பாடு.
மதிய லஞ்ச் ரெண்டும் ஒண்ணுதான். வாங்க உள்ள போவோம். ஸ்பெஷல் மீல்ஸா?
ஆமா,
அதுல என்னெல்லாம் இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. சூப்பு,
சூப்பு, சப்பாத்தி, களி, தயிர்,
சப்பாத்தி, களி. அங்க இருந்து வருமா? அது என்னது கூட்டா?
அவியல், பாயாசம்.
மோர், அது ஏதோ ஒரு பொரியல், சூப்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு, சாம்பார், ரசம், அப்பளம்.
இது என்னதுமா? சூப்பா? சூப்பு, அப்பளம்,
இன்னும் சாதம் அடுத்தால வரும். சாப்பிடுவோமா? இந்த சரவணால சாப்பிட வந்துட்டோம். சரவண பவன்ல சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இங்க ஸ்நாக்ஸா இருக்கு, வித்தியாசமா இருக்கிறத வாங்குவோம். வீட்டுல இருக்கு.
இது என்ன ஸ்நாக்ஸ் இது?
இது வந்து கிவி பழ மிட்டாய். இது எப்பவுமே நான் யூஸ் நல்லா சாப்பிடுவேன். ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா.
சரி வாங்கிக்கோ.
இது ஒண்ணு, இது ஒண்ணு வாங்கிக்கோ.
ரைட்டு. இது என்னதுமா? அதை எடுத்து காட்டுமா?
இது வந்து கூடையும் சீடையும், கூடையும், அதாவது இந்த குருவி கூடு மாதிரி கூடையும் சீடையும் போட்டு முறுக்க வந்து கூடை மாதிரி பண்ணி அதுல சீடையை வச்சு வச்சிருக்காங்க.
ஆ சரி. முறுக்கு.
இதெல்லாம் வேண்டாம் நம்மளுக்கு, வீட்டுல நிறைய இருக்கு.
நம்ம வீட்டுல முறுக்கு எல்லாம் கிடக்குல்ல.
இது மட்டும் வித்தியாசமானது. இது மட்டும் வாங்கிக்கோங்க.
இந்த இது இருக்கு ஒரு நெல்லிக்காய்.
நெல்லிக்காய், தேன்ல போட்ட நெல்லிக்காய் இருக்கு. இது 3
மூணு தாள் எவ்வளோ போட்டிருக்கு?
38 ரூபா.
அது ஒன்று வாங்கிக்கோ காவியாளுக்கு.
காவியா கோயம்புத்தூர்மா.
நல்லா சாப்பிடுவா.
நல்லா சாப்பிடு.
சரி, கிளம்புமா?
எனக்கு இந்த மூணு வாங்கியிருக்கேன்.
ரைட். அங்கே பணம் கொடுத்து பார்த்தா வெளில விடுவாங்க, விட மாட்டாங்க.
அது தெரியும் எனக்கு. சரி, நம்ம இன்னும் வீட்டுக்கு சாப்பாடு நல்லா இருந்துச்சு.
சாப்பாடு நல்லா தான் இருந்தது.
அந்த ஸ்நாக்ஸும் வாங்கியாச்சு.
சூப்பராக இருந்தது.
கொஞ்சம் ஸ்பீட் பிரேக் ஏறி இறங்குது, வண்டி ஆடுது, என்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஏமாற்றம் இன்னைக்கு வந்து பொருட்காட்சி அருங்காட்சியகம் பார்க்க முடியல. சரி ரைட்டு, அடுத்த நெக்ஸ்ட் டைம் எப்பமாவது.
மியூசியம் அது பேர். உனக்கு தமிழ்லாம் தெரியும், உனக்கு இங்கிலீஷ் தெரிய மாட்டேங்குது.
நான் தமிழ்ல தான் சொல்லுவேன், இங்கிலீஷ்ல நீங்க சொல்லுங்க. ஏன்னா நீங்க வந்து உங்க அம்மா வந்து உங்களை வந்து அமெரிக்கன் காலேஜ்ல படிக்க வச்சிருக்காங்க.
நான்
எங்க அப்பா வந்து என்னைய வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்காங்க.
இப்போ அது பேர் இனிமே இந்த மியூசியம் சொல்லு.
மியூசியம். சரி ரைட், சரி ரைட்டு, அப்படி சொல்லுவோம்னா நீங்க வந்து அமெரிக்கன் காலேஜ்ல படிச்சாலுல்ல, அதனால நீங்க அப்படிதான் பேசுவீங்க.
இனிமே அப்படி சொல்லி பழகு. சரி, ஆமா.
நாங்க இப்படியே பேசிக்கிறோம், ஒன்றும் கவலை இல்லை எங்களுக்கு.
சரிம்மா, இது தமிழ்நாட்டில் இருக்க.
என்ன உங்க அம்மா எங்க பிரிட்டிஷ்ல படிச்சாங்களா?
ஆமா.
பிரிட்டிஷ்ல படிச்சாங்களா? சரி ரைட்டு. இப்போ வந்து சரி, இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கிடுவோம். இதே மாதிரி நம்மளை என்னைக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து பாருங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஓகேவா? இதே மாதிரி இன்னொரு அடுத்த வீடியோல சந்திப்போம். வீடு வந்து விட்டது. பாய்.